SRISHTI OLI நண்பர்களுக்கு, SRISHTI OLI குடும்பத்துக்கு எல்லாருக்குமே நான் ஒரு சர்ப்ரைஸான ஒரு நற்செய்தியை சொல்ல போறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கடை எப்போ வந்து பெரிய கடையா வரும்ட்டு நிறைய பேர் கேட்டீங்க, எப்ப வெளியில வரும் கேட்டீங்க. அதாவது நம்ம கடைக்கு முன்னாடி கடை கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால எல்லாரும் அந்த கடை உங்களுதா சார், நீங்க வர போறீங்களா, அந்த கடை உங்களுதா சார், நீங்க வர போறீங்களா கேட்டீங்க இல்லையா? இப்போ கடவுளோட அனுகிரகத்தாலும் குருமார்களோட ஆசினாலையும் நம்ம கடையில இருந்து கரெக்டா எக்ஸாக்டா 100 மீட்டர் மறைமலை நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பேக் சைட்ல ஜாக்கி ஷோரூம், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா லேண்ட்மார்க். அந்த ஜாக்கி ஷோரூம் ஆண்ட நம்மளோட கடை வந்து 12 ஜூலை 2024 பிரம்மாண்டமா கோலாகலமா குருமார்களோட நிறைய மடாதிபதிகள், பீடாதிபதிகள், நல்ல உள்ளம் கொண்ட வெல்விஷஸ், திரை பிரபலங்கள், அது மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய நலமாக்கக்கூடிய அற்புத கிஃப்ட் அன்னைக்கு யார் பர்ச்சேஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் வந்து சர்ப்ரைஸா கொடுக்க போறோம். இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தணும். இதுல என்னென்ன சிறப்பு அம்சம் இருக்குன்றதை நான் இப்ப சொல்றேன். இதுல நான் எப்பயுமே சொல்லுவேன், எனக்கு ஒரு குரு இருக்கிறாங்க, அந்த குரு தான் என்னை ஈன்றெடுத்த தாய். அந்த தாயோட பேர் தான் குரு காளி மாதாஜி அம்மா. அருள்வாக்கு அம்மான்னு அவங்கள ரொம்ப பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அருள்வாக்கு மூலியமா அவங்க தீர்க்காத பிரச்சனையே கிடையாது. அப்பேற்பட்ட அந்த அருள்வாக்கு அம்மாவை பார்க்க முடியுமா, அவங்க கிட்ட அருள்வாக்கு கேட்க முடியுமான்னு எத்தனையோ பேர் ஏங்கி இருக்கிறீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் ஒரு வரப்பிரசாதம் என்னன்னா, அந்த SRISHTI OLI SHOP ஓப்பனிங்ல என்னோட தாய் குரு காளி மாதாஜி அம்மா முதல்ல நிக்கிறாங்க. ரெண்டாவது, நம்ம எல்லாருக்குமே நிறைய விஷயங்களை கத்து தந்து நம்ம வாழ்க்கையில நல்ல சந்தோஷமா வளமாவும் நலமாவும் இருக்கணும்ட்டு வேதங்கள் மூலியமா நிறைய தீர்வுகள் கொடுத்து புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்துல பீடாதிபதியா இருந்து மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்னு ஆற்றக்கூடிய குரு பிரணவானந்த அவதூத சுவாமிகள், அவரும் எனக்கு குரு தான். அந்த குரு சுவாமியும் அந்த இடத்துல அங்க வராங்க. அது மட்டும் கிடையாது, பேர் நிறைய பேர் வர்றதுனால நிறைய பேர் என்னால சொல்ல முடியாது, ஸ்பெசிஃபிக்கா 2 பேர் சொல்லிட்டேன் இல்லையா. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய மடாதிபதிகள் பீடாதிபதிகள் வராங்க. அதுக்கப்புறம் பத்திரிகை நண்பர்கள் வராங்க. அதுக்கப்புறம் திரை பிரபலங்கள் நிறைய பேர் வராங்க. சின்ன திரை பெரிய திரையில இருந்து நிறைய பேர் வராங்க. ஒரு குறிப்பிட்ட பிரபலத்தை மட்டும் சொல்றேன். நவரச நாயகி அம்பாள் பாட்டுல இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா அம்பாளோட நாமத்தையும் ஒரே சேர சொல்லி அந்த பாட்டை கேட்டால் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வைப் வரும். அந்த அளவுக்கு அந்த பாட்டை பாடின நவரச நாயகி கருமாரியம்மன் உபாசகர் நளினி அம்மா வராங்க. ஸோ எல்லாருமே அன்னைக்கு வந்து எல்லாருமே பார்க்க முடியும். அந்த தினத்துல நீங்க பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குமே நான் எப்பயுமே சொல்லுவேன், SRISHTI OLIக்கு வந்தா வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கன்னு சொல்லுவேன். அந்த ஒரு நாள் எல்லாருமே கூடக்கூடிய அந்த நன்னாள்ல நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன் கடை திறந்திருக்கான், அதுவும் பிரம்மாண்டமா திறக்கிறான்றதுனால எல்லாருமே வரணும். நான் உங்க வீட்டு பையனா தான் கூப்பிடுறேன். நான் வெளியாளா ஒரு ஷாப் ஓனராலாம் கூப்பிடல. உங்க வீட்டு பையன், உங்க வீட்டை சார்ந்த ஒரு பையன் ஒரு கடை திறக்கும் பொழுது நீங்க எல்லாரும் வந்து நிப்பீங்க இல்லையா? அந்த நம்பிக்கையோட தான் நான் கடவுளோட அனுகிரகத்தோட குருவோட ஆசையோட அந்த கடையை திறக்கிறேன். என் சொந்தம் என் பக்கத்துல நிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எல்லாரும் வருவீங்க நான் நம்புறேன். இந்த காணொலி மூலியமா எல்லாரையும் அழைப்புதல் கொடுக்குறேன். ஏன்னா எல்லாருக்கும் நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் எல்லாருக்கும் நான் மெசேஜ் அனுப்பிச்சாலும் யூடியூப்ல காணொலி மூலியமா எல்லாரையும் அழைக்கிறேன். யார் யார் வராங்கன்னு சொல்லிட்டேன். எல்லாரும் வாங்க, உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க.